வணக்கம். நம்ம சுற்றி இருக்கிறவங்க நம்மளை எப்படி ஆக்குறாங்க அப்படின்னு என்னைக்காவது நினச்சி பார்த்துருக்கீங்களா? இல்லைன்னா இன்னிலேருந்து தொடங்குங்க. ஒரே ஒரு எதிர்மறை ஆற்றல் போதும், நம்மளுடைய மன அமைதியை மொத்தமாக அழிச்சிரும். எப்படி ஒரு கூடை நிறைய நல்ல பழங்கள் இருந்தாலும் ஒரே ஒரு பழம் அழுகி இருந்தால் அது மற்ற பழங்களை எல்லாம் அழுகச் செய்கிறதோ அதே மாதிரி தான். இதுக்கு ஆர் கோல்டு அப்படின்னு ஒரு முறை இருக்குது, அதை பின்பற்ற ஆரம்பிங்க. ஆர் ரெகக்னைஸ், உணருங்கள். யாரால உங்களுக்கு மன அழுத்தம் அதிகமாக ஆகிறது, யாரால் நீங்கள் முன்னேறுகிறீர்கள் அப்படிங்கிறத கவனிங்க. ஜி க்ரோ, வளருங்கள். உங்களை ஊக்கப்படுத்தும் உறவுகளை தேர்ந்தெடுத்து அவர்களோடு சேர்ந்து வளருங்கள். ஓ ஓன், உரிமை எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் மன அமைதி உங்கள் சொந்தம், உங்கள் சொத்து, உங்கள் உரிமை. அதை யார் கையிலும் கொடுக்காதீர்கள். எல் லவ், அன்பை பரிசாக அளியுங்கள். ஆனால் நீங்கள் அளிக்கும் அன்பிற்கு அவர் தகுதியானவர் தானா என்பதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். அடுத்தது டி டீடாக்ஸ். உங்களை சுற்றி இருக்கும் வட்டத்தை டீடாக்ஸ் செய்யுங்கள். யார் தேவையான நபர்கள், யார் தேவையற்ற நபர்கள் என்பதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். நன்றி.